திருவேற்காடு என்றவுடன் தேவி கருமாரியம்மன் கோயில்தான் நினைவுக்கு வரும். அதே திருவேற்காட்டில் பாலாம்பிகை சமேத vedhapureeswarar திருக்கோயில் அமைந்துள்ளது. இது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் அவதரித்த மண். இத்தல முருகப்பெருமான் அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல் பெற்றவர். தொண்டை மண்டல தேவார திருக்கோயில்களில் இருபத்து மூன்றாவது கோயிலாக திகழ்கிறது. பன்னிரண்டு பாடல்களால் திருஞான சம்பந்தர் பாடி துதித்த திருவிடம், சேக்கிழார் போற்றிய திருத்தலம் என பல சிறப்புகளை கொண்டது இந்த vedhapureeswarar கோயில். நான்கு வேதங்களும் வேல மரங்களாக மாறி நின்று ஈசனை வழிபட்ட காரணத்தால் வேல்காடு வேற்காடு என்று பெயர் பெற்றது. தேவி கருமாரியம்மன் கோயிலில் இருந்து தென்மேற்கே சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ஐந்து நிலை ராஜகோபுரத்தை தரிசித்து உள்ளே நுழைந்தால் உயர்ந்து விரிந்த கூரை ரம்மியத்தை கொடுக்கிறது. பீடத்துடன் தங்க முலாம் பூசப்பட்ட கொடிமரம் கைகூப்பி வணங்க செய்கிறது. கருவறையை நோக்கியிருக்கும் நந்தி சிறிதாக அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. பிரதோஷ தினத்தில் நந்தி அபிஷேகம் காண பக்தர்கள் பெருமளவில் கூடுவார்கள். சிவலிங்கத்தின் பின்னால் கிழக்கு நோக்கி ஈசனும் அம்பாளும் திருமண கோலத்தில் அகத்திய முனிவருக்கு திருக்காட்சி கொடுக்கும் தரிசனம் காண கண்கோடி வேண்டும். பக்தர்கள் அனைவரும் கருவறை வாயில் வரை அர்த்த மண்டபத்தில் நின்று இறைவனை தரிசிப்பது மெய்சிலிர்க்க வைக்கிறது. இங்கு வந்து வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும். sivan பார்வதியுடன் கணபதி எழுந்தருளிய சந்நிதி உள்ளது. மூலவரின் கருவறை விமானம் கஜபிருஷ்டம், அதாவது யானையின் பின்புற தோற்றம் கொண்டது. சந்திரர், சூரியர், தாமரை வடிவில் நவகிரகங்கள் உள்ளனர். பிரகாரத்தின் தென்புறத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிள்ளையார் என தனித்தனியாக தரிசிக்கலாம். சைவ குரவர்கள் நால்வர், அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையாக எழுந்தருளியிருப்பது பரவசத்தை தருகிறது. மேற்கு புறத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அனபாய சோழன், சேக்கிழார், வடக்கே சண்டிகேஸ்வரர், நின்ற கோலத்தில் பிரம்மதேவன், துர்க்கை முதலிய தெய்வங்களும் எழுந்தருளியிருக்கின்றனர்.
கருவறையின் பின்புறத்தில் லிங்கோத்பவர் அருள் புரிகிறார். மாத சிவராத்திரி நாட்களில் மாலை வேளையில் அவருக்கு ஐந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வாழ்க்கை இனிதாகும். கல்வி, ஞானம், செல்வம், இறையருள் கிட்டும். பாலாம்பிகை தெற்கு நோக்கியபடி தனி சந்நிதியில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாள். அருகில் நடராஜர், சிவகாமி அம்பாள் உள்ளனர். அம்பிகை சந்நிதி அருகில் பைரவர் உள்ளார். இவரை சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி பாதிப்புகள் விலகும். சனீஸ்வரருக்கு தனி சந்நிதி பெரிதாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர், மூர்க்கநாயனருக்கும் தனி சன்னதிகள் உள்ளன. அக்னி, யமன், நிருதி, வாயு, வருணன் மற்றும் குபேரன் ஆகியோரும் ராமலிங்க அடிகளாரும் இத்தலத்தில் வழிபட்டுள்ளனர். பாரத போரில் பங்கேற்க விரும்பாத பலராமர் தீர்த்த யாத்திரை சென்றபோது திருவேற்காட்டில் பூஜித்தார். அவர் பூஜித்த லிங்கம் பலராமேசர் என்ற திருநாமத்துடன் திரிபுராந்தகேச லிங்கத்துக்கு தெற்கில் அமைந்துள்ளது. இதேபோல் பரசுராமரும் திருவேற்காட்டுக்கு வந்து இத்தல மந்தாகினி தீர்த்தத்தில் நீராடி வேல மரத்தடியில் எழுந்தருளியுள்ள சிவலிங்கத்தை பூஜித்துள்ளார். பின்பு சிவலிங்கம் ஒன்றை அமைத்தும் வழிபட்டுள்ளார். அவர் பூஜித்த லிங்கத்தை பரசுராமேஸ்வரர் என்று அழைக்கின்றனர். தத்தீசி என்ற சிவனடியாரின் சக்தியால் திருமாலின் சக்கரம் தனது வலிமையை இழந்தது. திருவேற்காட்டு வேதபுரீஸ்வரரை வழிபட்டு திருமால் தனது சக்கராயுதத்தின் வலிமையை மீண்டும் பெற்றார். திருமால் இத்தல ஈசனை வழிபட வந்தபோது ஆதிசேஷன் எனும் பாம்பும் வந்து வழிபட்டது. அப்போது திருவேற்காடு மண்ணில் இருப்பவர்களை தீண்ட மாட்டேன் என கூறியதாம். எனவே விஷம் தீண்டாபதி என்றும் இந்த தலம் போற்றப்படுகிறது. ஈசனுக்கு தன் கண்ணை கொடுத்த கண்ணப்ப நாயனாரின் பக்தி பலருக்கும் தெரியும். திருமால் தன் கண்ணை தந்த கதை தெரியுமா? திருமாலுக்கும் ததீசி என்னும் சிவபக்தருக்கும் பகை ஏற்பட்டதாம். இருவருக்குமான சண்டையில் திருமாலின் அனைத்து பாணங்களும் வீணாகின. ததீசியை அவரது சிவபக்தி காத்தருளியது. இறுதியாக சக்ராயுதத்தை பிரயோகித்தார் திருமால். அதிலிருந்தும் ததீசி தப்பினார். பிறகு திருமால் சிவபூஜையில் ஈடுபட்டார். தினமும் ஆயிரம் மலர்களால் வழிபட எண்ணினார். ஒரு நாள் பூ ஒன்று குறைந்து போக தன் கண்களை பெயர்த்து ஆயிரமாவது பூவாக சிவனாருக்கு சமர்ப்பித்தார்.
அந்த நிமிடமே சிவனார் திருக்காட்சி தந்தார். இழந்த கண்ணையும் தந்து சுதர்சன கண்ணன் என்றும் பெயர் சூட்டி அருள் புரிந்தார் என்கிறது தலபுராணம். இதை கண்டு மனமுருகிய ஆதிசேஷன், எங்கள் திருமால் ரத்தம் சிந்திய இத்திருவிடத்தில் எவரையும் தீண்ட மாட்டோம், எவருக்கும் தீங்கு செய்ய மாட்டோம் என உறுதியேற்றதாம். திருமால் அப்போது சிவபூஜை செய்த திருவிடம் திருவேற்காட்டின் ஒரு பகுதியான கண்ணப்பபாளையம் ஆகும். வெளிப்பிரகாரத்தில் கம்பீரமாக நிற்கிறது வெல்வேல மரம். கும்பராசியிலும் சனிக்கிழமை மற்றும் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி பதினெட்டு வரையிலான தினங்களில் பிறந்தவர்கள் போற்றிக் கொண்டாட வேண்டிய தெய்வீக ஸ்தல விருட்சம். இவர்கள் இந்த மரத்தை கட்டிப்பிடித்தாலோ இதன் நிழலில் அமர்ந்தாலோ மரம் சேமித்து வைத்திருக்கும் மின்காந்த அலைகள் அவர்களின் உடலில் மாபெரும் சக்தியை ஏற்படுத்தும் என்கின்றன வானவியல் மூலிகை சாஸ்திரங்கள். கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்தும் கோயிலுக்கு செல்லலாம். சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் வேலப்பஞ்சாவடியில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் சென்றால் thiruverkadu வரும். அங்கு பஸ் நிலையத்தின் வடக்கே கருமாரியம்மன் கோயிலும் மேற்கே vedhapureeswarar கோயிலும் உள்ளன.